எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Sri VijayaDurga Mangalya Malai YouTube channel. இன்றைக்கி உங்களுக்கு நான் இந்த சம்பங்கி மாலை அடர்த்தியாக, அதாவது கார்லேண்ட் மாதிரி பட்டையாக கட்டுறதுக்கு எப்படின்னு சொல்லித்தரேன் பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்கும். சுவாமி படத்துக்கெல்லாம் போடுறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு நூல் எடுத்துக்கோங்க. உள்ளன் உள்ளன் வந்து வெரைட்டி கலர்ஸ் இருக்கும், அதை எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு சம்பங்கி எடுத்துக்கோங்க. நார்மல் பூ கட்டுற மாதிரியே ஒரு நாட் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு இதை போட்டுருங்க டைட்டாக. இந்த சைடில் கொஞ்சம் உள்ளனை விட்டுருங்க. அடுத்தது ஒன்று ஒன்றா எடுத்து வைங்க. ஒன்று எடுத்து வைங்க. இதோட சேர்த்து பக்கத்தில் இருக்கிறத சேர்த்து இங்கே இதையும் சேர்த்துக்கணும். இப்படியே போடுங்க. முத்து முத்தாக அழகாக வரும். நல்லா பட்டையாக அந்த பின்னல் வந்து அழகாக இருக்கும். அப்போ தான் நீங்கள் கரெக்டாக செய்கிறீங்கன்னு அர்த்தம். இங்கே பாருங்கள் எப்படி வருது பாருங்கள். ரொம்ப அழகாக வரும். கோவிலுங்களுக்கெல்லாம் கூப்பிட்டு எடுத்துகிட்டு போய் கொடுத்தீங்கன்னா நல்லா அழகாக மாலை நெக்லஸ் மாதிரி போடுவாங்க சுவாமிக்கு. இது ஒரு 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 அடி கட்டுறதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆகும். கொஞ்சம் ட்ரை பண்ணிங்கன்னா இது உடையாமல் வர்றதுக்கு இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக அப்படியே பழக்கம் ஆகிடும். இந்த மாதிரி ஒன்று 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 ஒன்றா வச்சு இதை பக்கத்தில் இருக்கிறத சேர்த்துக்கணும். இதையும் மேலேயும் பக்கத்தில் இருக்கிறத சேர்த்துக்கணும். இப்படியே சேர்த்து இப்படி கட்டிட்டு வந்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். நான் தோத்து தொடுத்து வச்சுருக்கிறது கொஞ்சம் ஒரு அடி மாலையை காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். பாருங்கள், இது எந்த கோவிலுக்கு கொண்டு போய் கொடுத்தீங்கனாலும் பார்க்க சொல்லவே அழகாக இருந்ததுன்னா நம்ம அழகாக போட்டுருவாங்க. நம்ம கண் எதிர்க்கே நம்ம தொடுத்த மாலையை போடுறது நெக்லஸ் மாதிரி. இன்னும் லாங்காக போட்டிங்கன்னா ரொம்ப லாங்காக வரும், ரொம்ப அழகாக இருக்கும். இதை பாருங்கள். பார்த்துட்டு எல்லாருமே ட்ரை பண்ணி கோவிலுங்களுக்கு கொண்டு போய் கொடுங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட்டினது நம்ம வீட்டில் படத்துங்களுக்கு கூட போடலாம். ஒரு நைன் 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 ஃப்ளவர் அப்படி தனித்தனியாக ஒன்று ஒன்றா எடுத்து கட்டினீங்கன்னா இப்படியே அழகாக வைக்கலாம். இந்த மாதிரி கலர் கலர் உள்ளனில் வந்து போட்டு நம்மெல்லாம் சுவாமிங்களுக்கு போட்டு அழகு பார்க்கலாம். Thank you.